காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். நாம இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது vasiyam செய்யக்கூடிய கணபதி வசிய முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். vasiyam அப்படின்றது பல விதமான வசியங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு தெய்வ vasiyam, தேவதை vasiyam, சத்ரு vasiyam, காதல் vasiyam, ஆண் பெண் vasiyam அப்படின்னு சொல்லி வசியங்கள் நிறைய இருக்கு. அந்த வசியம்லாம் ஒரு சில மாந்திரிகள்லாம் பார்த்தீங்கன்னா வசிய வேலைகள் செய்வாங்க. ஒரு சில காரியங்கள் மட்டுமே பலிதமாகும், ஒரு சில காரியங்கள் தடைகளாகும். அப்போ அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு கணபதியினுடைய வசியங்கள் வேணும். பொதுவா எந்த ஒரு பூஜை செய்தாலுமே நாம முதல்ல செய்யக்கூடிய பூஜை கணபதி பூஜை. அந்த கணபதி பூஜையை முடிச்சதுக்கு பிறகுதான் நாம வசிய வேலைகள் செய்ய முடியும். எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அது சித்தியாகும், நல்லது நடக்கும், மிக விரைவிலே அந்த வசிய காரியங்கள் முடியும். அப்பேற்பட்ட அதி சக்தி வாய்ந்த இந்த அதாவது கணபதி வசியமானது ஒவ்வொருவருக்கும் மிக ஒரு அவசியமான ஒரு தேவைக்கு உண்டான தெய்வம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நோக்கி ஒரு சில வசிய பூஜைகள் செய்வாங்க. பூஜைகள் மாச கணக்கா பண்ணுவாங்க, மண்டல கணக்கா பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கா, ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம்லாம் பண்றாங்க. ஒரு தேவதையை நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரே குறிக்கோளோட ஒரே வைராக்கியமா இருந்து அதற்கு உண்டான அந்த தெய்வத்திற்கு உண்டான பூஜையை செஞ்சு பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் அந்த தெய்வமானது அவங்களுக்கு வசியமாகாது. அதே போலதான் இந்த ஒரு சில தொழில் செய்யக்கூடியவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சத்துருக்கள் ஆகுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் இருப்பாங்க. அந்த சத்துருக்களை நம்ம vasiyam பண்ணாலே மட்டும் நாம இருக்கக்கூடிய இடங்களை நம்ம வெற்றிகரமா இருக்க முடியும். அப்போ நம்ம சத்ரு vasiyam பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கணபதியை வச்சு நம்ம சத்ரு வசியங்கள் பண்ணிக்கலாம். அதே போல தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கணபதியை நம்ம vasiyam பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு தெய்வமுமே நமக்கு ரொம்ப எளிமையாக vasiyam ஆயிடும்.
கணபதியிலேயே இந்த வசிய கணபதின்றது இருக்கு. அந்த வசிய கணபதி நம்ம வசியப்படுத்திட்டோம் அப்படின்னா எந்த ஒரு தேவதையும் சரி கூப்பிட்ட நிமிஷத்துக்கு ஓடோடி வந்துடும். அதே போல தேவதைகளும் சரி, நாம எந்த ஒரு நிலையில இருந்து நம்ம எந்த ஒரு தேவதையை கூப்பிட்டாலும் சரி, அதற்கு உண்டான பூஜைகள் செய்தாலும் சரி, இல்ல வசியங்களை எடுக்கணும் அப்படின்றதாலும் சரி, அந்த தேவதையானது உடனே நமக்கு சித்தியாகும். அப்பேற்பட்ட தெய்வங்களையும் தேவதைகளையும் சத்துருக்களையும் ஆண் பெண் வசியங்களையும் நம்ம செய்யணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா வசிய கணபதியினுடைய உதவி வேணும். இந்த தெய்வத்தினுடைய உதவி இருந்தாலே மட்டும் நீங்க எப்பேற்பட்ட வசிய காரியங்களையும் சாதிச்சு காட்ட முடியும். அப்பேற்பட்ட வசிய கணபதியினுடைய vasiyam பண்ணணும் அப்படின்னா நாம முறையான பூஜை செஞ்சு அந்த தெய்வத்தை நம்ம வசியப்படுத்தி சித்தி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த தேவதையும் நமக்கு நம்ம கூட கூப்பிட்ட நிமிஷத்துக்கு வந்து நிற்கும். இப்போ இந்த வசிய கணபதியை vasiyam செய்யக்கூடிய, அதாவது பூஜை செய்யக்கூடிய நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ணலாம், அல்லது பௌர்ணமி நாட்கள்ல இந்த பூஜையை பண்ணலாம். இந்த பூஜை பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் தேவை அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் அவல், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி, கொலக்கட்டை செஞ்சு வச்சுக்கணும், கொலக்கட்டை செஞ்சுக்கணும். அதே போல கொண்ட கடலை, பொறி, அவல், பொறி, கடலை, பழங்கள், எல்லா வகையான பழங்களும் வேணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எந்திரத்தையும் நீங்கள் முறைப்படி அதுக்கு சுத்தி சுத்தி பண்ணி அதுக்கு இந்த அலங்காரங்கள் கொடுத்து அந்த எந்திரத்தை பூஜையில் தயார் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வில்வம் பலகை வேணும். நீங்கள் அமர்ந்து உரு கொடுக்கணும், அதாவது பூஜை செய்யறதுக்கு வில்வம் பலகை வேணும். அதே போல் ருத்ராட்ச மணி மாலை ஒன்று வேணும். ருத்ராட்சம் ஒரிஜினல் மாலையாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் இருக்கக்கூடிய ருத்ராட்சம் வாங்கி நீங்கள் பூஜை பண்ணுறீங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ருத்ராட்சம் ஒரு கொடுக்கக்கூடிய மாலை அப்படின்னா ஒரிஜினல் மாலையாக இருக்கணும். அந்த மாலையை வச்சு நீங்கள் பூஜிக்கணும். இப்போ இது எல்லாமே நீங்கள் பூஜைக்கு தயாராக வச்சுக்கணும். பிறகு இந்த பூஜை பண்ணக்கூடிய நாட்கள்ல அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்திற்கு போயிட்டு நீங்க அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க அபிஷேகம் செய்யணும். நீங்களே அபிஷேகம் பண்ணணும். நீங்களே அபிஷேகம் பண்ணி அதற்கு நைவேத்தியங்கள் படையெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு நீங்க இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னா நீங்க ஆரம்பிக்கக்கூடிய இடம் உங்களுடைய வீடுகளிலே பண்ணலாம். சுத்தமான ஒரு இடத்தை தயார் பண்ணி நல்லா வாசம் மிகுந்த இடமா வச்சு அதற்கு நீங்க அந்த இடத்துல நீங்க பூஜை பண்ணலாம். இல்ல நான் எனக்கு கோவிலே பண்றதுக்கு விருப்பமா இருக்குங்க, நான் கோவில பண்றேங்க அப்படின்னாலும் முதல் நாள் பூஜை மட்டும் நீங்க இந்த கோவில பண்ணிக்கலாம். அதே போல கடைசி நாள் பூஜையும் அதே கோவில தான் பண்ணணும். இந்த பூஜை மொத்தம் 48 நாள் இந்த பூஜை பண்ணணும். 48 நாள் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வசிய கணபதி உங்க கையில இருப்பாங்க. உங்களுடைய எந்த தேவதை, நீங்க எந்த இஷ்ட தேவதையை கூப்பிட்டாலும் சரி, அடுத்த நொடியே உங்களிடம் வந்து அந்த தேவதை காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும்.
வீட்டுல பூஜை பண்ணக்கூடியவங்க அந்த பூஜை அறைக்கு எந்த ஒரு பெண்களும் வரக்கூடாது. பெண்கள் அப்படின்னாக்க சுத்தம் இல்லாத பெண்கள் அந்த பக்கமே வரக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க பூஜை பண்ணணும். 48 நாள் இந்த பூஜை பண்ணணும். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க அமர்ந்து இருக்கக்கூடிய திசை ஒன்று கிழக்கு பார்த்து இருக்கலாம் அல்லது வடக்கு பார்த்து அமர்ந்துக்கலாம். இந்த பூஜை ஆரம்பிக்கிற இடத்துல என்ன செய்யணும்னா, நீங்க ஒரு பிள்ளையர்ஸ்லேயே வச்சுக்கலாம். பிள்ளையர்ஸ்ல வச்சு அதற்கு முன்னாடி ஒரு கலசம் வைத்து அந்த கலசத்திற்கு முன்னாடி விநாயகர் பிடிக்கணும். அதாவது மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வச்சு அதற்கு முன்னாடி ஒரு பெரிய வாழையில விரிச்சு அதுல இந்த நைவேத்திய பொருள்லாம் வச்சு அதற்கு தீப தூபம் காட்டி நைவேத்தியங்கள் கொடுத்து பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வில்வம் பலகை எடுத்துக்கணும். அந்த வில்வம் பலகையில நீங்க விபூதியை கொட்டி அந்த விபூதி மேல இந்த எந்திரத்தை வைக்கணும். எந்திரத்தை வச்சு அதற்கு மேல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஒரு எலுமிச்சை பழத்தை காவு கொடுக்கணும். காவு கொடுத்த பிறகு இந்த மந்திரங்களை நீங்க உச்சரிக்கணும். உச்சரிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1008க்கு மேல நீங்க எவ்வளவு வேணாலும் போடலாம். அதே போல ஒரு கொடுக்கறது 48 நாளையில நீங்க 1,00,000 ஒரு நீங்க முடிச்சு ஆகணும். அப்படி நீங்க முடிக்கும் பட்சத்துல உங்களுக்கு இந்த கணபதியானது vasiyam ஆகுவாரு. இதோடைய மந்திரங்களை பார்க்கலாம். ஓம் ஐயும் கணபதி, கிளியும் கணபதி, ஷவ்வும் கணபதி, வாவா கணபதி, சர்வலோக சர்வ ஜனங்களும் சர்வ தேவதைகளும் எனக்கு vasiyam vasiyam சுவாகா. இதுதான் இதோட மந்திரம். இந்த மந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரங்களை நீங்க சித்தி சுத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா, சித்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து தேவதைகளும் வசியமாகும். அதே போல இந்த வசியமானதுக்கு பிறகு உங்களுக்கு எப்பேற்பட்ட சத்ருவாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த கணபதி வசியத்தை vasiyam பண்ணவங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி உங்களிடம் வந்து சரணடையக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அதே போல நீங்க எந்த ஒரு தேவதையை நீங்க கூப்பிட்டாலும் சரி, அந்த தேவதையை நீங்க பூஜை பண்ண அன்னைக்கே உங்களுக்கு அந்த தேவதை வசியமாயிடும். அதே போல ஒரு சில பார்த்தீங்கன்னாக்க ஒரு பதவியில இருப்பாங்க. அந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க மேல் பதவிக்கு போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான கணபதியுடைய வசியத்தை பண்ணி அவங்க சித்தி பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆள் ஆகுவாங்க. அதே போல நினைச்ச விஷயம் எல்லாம் பண்ணலாம். அவங்களுக்கு என்னெல்லாம் மனசுல தோணுதோ, நம்ம ஒரு கடைக்கு போகணும், இன்னைக்கு இந்த பொருள் வாங்கணும், இது நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சாலே போதும், உங்களுக்கு அது வரக்கூடிய ஒரு சூழல் உண்டாயிடும். அதே போல நீ அது மட்டும் கிடையாது, ஒரு உதாரணத்துக்கு தான் அதை சொன்னேன். நீங்க என்ன மனசுல நினைச்சாலும் சரி, எனக்கு ஒரு பெரிய வேலை கிடைக்கணும், நான் பெரிய ஒரு அதிகாரி ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த கணபதியை vasiyam பண்ணிக்கிட்டு நீங்க பூஜை பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வேலைகளும் கிடைக்கும். அதே போல சாபம், உங்களுக்கு முன்னோர்கள் சாபம் அல்லது பெரியவர்கள் சாபம், இந்த மாதிரியான சாபங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாபத்தை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த கணபதிக்கு உண்டு. அதாவது வசிய கணபதிக்கு உண்டு. இந்த வசிய கணபதியை vasiyam பண்ணி தினந்தோறும் அந்த விபூதியை எடுத்து நம்மளுடைய நெற்றியிலே நம்ம திலகமிட்டு செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சாபங்கள், பாவங்கள், தோஷங்கள், பலிகள் அனைத்துமே நீங்கிரும். நம்மை பார்ப்பவர்கள் நம்மை அன்போடும் பாசத்தோடும் அரவணைப்பார்கள். அதே போல எந்த ஒரு தேவதையுமே நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா உடனே வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அதனால ஒவ்வொரு மாந்திரிகருக்கும் தேவையான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வசியம் கணபதி தான் ஒவ்வொரு மாந்திரிகருக்கும் தேவையான ஒரு தெய்வம், முன்னோடி தெய்வம். அந்த தெய்வத்தை நீங்க வச்சுக்கிட்டு, அதாவது சித்தி பண்ணிக்கிட்டு நீங்க எந்த ஒரு வேலைப்பாடுகள் பார்த்தாலும் சரி, ஒருவருக்கு என்ன நல்லது செய்யணும் இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த பூஜையை பண்ணதுக்கு பிறகு அவங்களுக்கு நீங்க செய்யும் பொழுது அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவங்கள அதிலிருந்து காப்பாத்தி கொடுக்கலாம். அதே போல ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கா பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறாரு. அவரு இந்த கணபதியினுடைய வசிய முறை தெரியாம என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப காலமா ஒரு தெய்வத்தினுடைய சித்தி எடுக்கிறதுக்காக ரொம்ப காலமா பூஜை பண்ணிட்டு வந்தாரு. அவருக்கு தெரியாத பட்சத்துல நான் கொடுக்கும் பொழுது பிறகு பார்த்தீங்கன்னா அவருக்கு உடனே அந்த தெய்வமானது சித்தியானுச்சு. அதனால தேவைப்படக்கூடியவங்க, தெய்வ சித்தி எடுக்கக்கூடியவங்க, அல்லது மாந்திரிகத்துல இருக்கக்கூடியவங்க, அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, சாதாரண மனிதர்கள் அனைவருமே இந்த வசிய கணபதியை பூஜை பண்ணலாம். அதே போல இந்த மாந்திரிகர்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய குருக்கள் மூலமா நீங்க வசிய கணபதி எடுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.